சிம்மராசி அஞ்சுக்கும் எட்டுக்குரியவர். அஞ்சுக்கும் எட்டுக்குரியவர் எப்படி இருப்பார்? அஞ்சு பூர்வ புண்ணியம், குழந்தைகள், புத்திர பாக்கியங்கள், அறிவுக்குரியது, கலைக்கு உள்ளது, ஞானத்துக்குரியது, பெண்களுக்குரியது, குலதெய்வத்துக்குரியது, பூர்வ புண்ணியத்துக்குரியது. உங்கள் ராசிக்கு அஞ்சாம் இடம். அப்போ குரு அங்கே இருந்தா, உங்கள் ராசியிலிருந்து அஞ்சு இருந்தா அப்பாடி எந்த பிரச்சனையும் இல்லை, எந்த பிரச்சனையும் இல்லை. அப்படி கைதொட்டி கை கட்டி வாய்ப்பட்டி நிற்கணும். ஏன்னா குரு இல்லையா? அஞ்சுக்கு எட்டுக்குரியவர். அஞ்சுல நல்ல செயல், அஞ்சுல நல்ல பலன், அஞ்சுல நல்ல தீயவை இல்லை, நல்ல நன்மையான பலன், நற்பலன்களை கொடுக்கக்கூடியது, கெடுமங்களை அகற்றி நற்பலன்களை கொடுக்கக்கூடியது, தீய பலனை விரட்டி நன்மையை கொடுக்கக்கூடியது. அப்படிப்பட்ட இடம்தான் உங்களுக்கு சிம்மம். சிம்ம ராசிக்கு குரு அஞ்சு இருக்கக்கூடியது. உங்கள் ராசிக்கு அஞ்சு இல்லை. அதே மாதிரி உங்கள் ராசிக்கு பாருங்கள், அவர் பாக்கியாதிபதி. உங்கள் ராசிலேருந்து என்னும்போது சிம்ம பாக்கியாதிபதி, உங்களுக்கு புத்திராதிபதி. அப்போ அஞ்சுக்குரியவன். அதனால தான் அவனுக்கு அவன் என்ன பண்ணுறான், அவனுக்கு என்ன பண்ணுறான், புத்திரகாரகன், திருலோகேசன், பொன்னன் என்ற பேரெல்லாம் குருவுக்கு இருக்குது. அப்போ நட்பு கிரகம், குருவுக்கு நட்பு கிரகம். அப்போ நல்லது தான் கொடுக்கும். அப்போ இந்த ஆண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கு ஏற்கனவே குரு உங்கள் பார்வையில் உங்கள் ராசியை பார்க்குறார். குரு உங்கள் ராசியை பார்க்குறாரு. அஞ்சு ஏழு ஒன்பதை பார்க்குறாரு. சிம்மத்தை பார்க்குறாரு, துலாமை பார்க்குறாரு, தனுசை பார்க்குறாரு. அஞ்சு ஏழு ஒன்பதை பார்க்கும் பொழுது நிச்சயமான ஒரு நல்ல பலனை கொடுப்பார். மகம் பூரம் உத்தரம் வழிபாடு, கூட்டு வழிபாடு பண்ணுங்க. முக்கியமாக கூட்டு வழிபாடு பண்ணுங்க, கூட்டு வழிபாடு பண்ணுங்க. திருவாசகம் முற்றுதல் பண்ணுங்க, திவ்ய பிரபந்தம் பாராயணம் பண்ணுங்க, திருவாசகம் முற்றுதல் பண்ணுங்க, ஆதித்யா ஹிருதயம் படிங்க, ஆதித்யா ஹிருதயம் படிங்க, பவானி அஷ்டகம், பவானி அஷ்டகம் படிங்க. சிம்மராசி நேயர்களுக்கு இதெல்லாம் செஞ்சால் கண்டிப்பாக ஒரு எளிமை ஒளிமயமான எதிர்காலம் உண்டு உண்டு. அதில் மாற்றுக்கருத்து அல்ல சிம்மராசினருக்கு. ஏன்னா அஞ்சுக்கு எட்டுக்குரியவர் பிரச்சனை கொடுக்க மாட்டார். எவ்வளவு பிரச்சனைக்கு வந்து தான் இப்போ நம்ம நீந்தி வந்திருக்கிறோம். எல்லா பிரச்சனையும் கடந்து நம்ம வந்திருக்கிறோம். மறந்துடாதீங்க.